இன்னைக்கு உங்களுக்கு சிவன் வந்து மீனவனாக அந்த கதையை சொல்கிறார். இது சிவனுடைய திருவிளையாடலில் 64 இதில் ஒரு வகை திருவிளையாடல் இது. அது இந்த சம்பவம் நடந்தது ராமநாதபுரம் பக்கத்தில் உள்ள கடற்கரையோரம் நடந்தது. ஒரு சமயம் கைலாயத்தில் சிவன் வந்து உமாதேவிகிட்ட வேத சாஸ்திரங்களுடைய தத்துவமும் அதனுடைய பலனையும் விளக்கம் சொல்லிகிட்டு இருக்கும்போது அப்போ அவர் சிவனும் உமாவும் இருக்கும்போது யாருமே உள்ளே அனுமதிக்க மாட்டார் நந்தி தேவர். இங்கே பேசிக்கிட்டு இருக்கும்போது முருகனும் விநாயகரும் உள்ளே வந்துடுவாங்க. அந்த உமாதேவி மடியில் ஏறி விளையாடவும் உமாதேவியுடைய கவனம் கணவருடைய பேச்சை கவனிக்காமல் பிள்ளையோட விளையாட ஆரம்பிச்சிருவான். உடனே சிவனுக்கு ரொம்ப கோவம் வந்துடும். நான் தத்துவங்களையும் வேதத்தை பற்றி சொல்லிகிட்டு இருக்கேன், நீ இப்போ பிள்ளைகள்கிட்ட விளையாடுறது பெருசாக தெரியுதான்னு கோவம் சொல்லிட்டாரு. நீ ஒரு ஒன்றுமே தெரியாத தத்துவங்களோ நோக்கங்களோ இல்லாத ஒரு மீன குடும்பத்தில் போய் பண்ணா பிறந்துடுவ அப்படின்னு சபிச்சிருவார். உடனே அவ வந்து கெஞ்சுவா, தப்பு பண்ணிட்டேன் மன்னிச்சுங்கிறப்ப, இல்லை நானே தக்க சமயத்தில் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதோட நந்தி தேவரை கூப்பிட்டு, நானும் உமாதேவியும் தனியாக இருக்கும் பொழுது யாரையும் அனுமதிக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கிறேன், அதை மீறி நீ விநாயகரையும் முருகனையும் உள்ளே அனுப்பிட்ட, அதனால் நீ கடலில் கொடிய ஒரு சுறாமீனா போன்னு சாபம் விட்டுருவார். அப்புறம் அவர் அப்போ நான் என்னாலே நீ காப்பாற்றப்படுவேன்னு பாரத சொல்கிறாரு. அப்போ அது மாதிரி அது ஒரு தலைமுறையில் அவள் வந்து ஒரு பக்கத்தில் ஒரு கடற்கரை பக்கத்தில் ராமநாதபுரத்தில் ஒரு மாரியூர் அப்படிங்கிற ஊர் பக்கத்தில் ஒரு கடற்கரை ஓரத்தில் மீனவ பெண்ணா குடும்பத்து மீனவ தலைவனுடைய மகளாக பிறக்கிறான். பிறந்தா அவங்க எதுவும் அவங்களுக்கு மீனவர்கள் எதுவுமே கடலில் போகணும், மீன் பிடிக்கணும், சாப்பிடணும், அதை ஒன்று தவிர வேறு எதுவும் அவங்களுக்கு தெரியாது. அப்படியே வளர்ந்துட்டு இருக்கக்குள்ளே ஒரு அந்த கடலில் தான் நந்தி தேவர் சாபமற்ற சுறாமீனாக வந்து இருக்கிறாரு. அது அடக்கிறதுக்கு என்னென்னவோ பண்ணி பார்க்குறாங்க, எவ்வளோ பேர் வந்து முயற்சி பண்ணியும் அந்த சுறாமீன் மக்களை அழிக்குது. அதை அழிக்க யாராலும் முடியல. உடனே அவர் என்ன சொல்கிறாரு, அந்த மீன தலைவன், இந்த கடலில் இருக்க சுறா மீனை யார் அழிக்கிறாங்களோ அவங்களுக்கு என்னுடைய மகளை நான் கல்யாணம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இது வந்து சிவனுடைய சாபத்தில் நிவர்த்தி இருக்குமில்ல, எத்தனை வருஷம் இருக்கணும் அப்படின்னு. அது அவ உமாதேவி பெரிய பெண்ணாகி கல்யாண வயசு ஆகிற வரைக்கும் அந்த பிரச்சனையை சமாளிக்க முடியாமல் இருக்கும்போது சிவன் வந்து அந்த ஊருக்கு மீனவனாக வராரு. வந்து சொல்கிறாரு, நான் அந்த சுறாமீனை நான் கொல்றேன் அப்படின்னு. இப்போ அது வந்து பயங்கரமான சுறாமீன், அது யாரையும் ஒருத்தரால் அடக்க முடியாது. 100 பேர் 500 பேர் சேர்ந்து கூட நாங்கள் அதை இது பண்ண பார்த்தோம், எங்களால் முடியலை அப்படின்னு சொல்கிறப்போ, இல்லை என்னால் முடியும் நான் செய்கிறேன்னு சொல்லி அவர் வந்து இந்த ராட்சச வலை மாதிரி கொண்டு போய் அந்த சுறாமீனை பிடிச்சிடுறாரு. பிடிச்சா அதை கரையில் இழுத்துக்கிட்டு போட்டு அதுக்கு முக்தி கொடுத்துறாரு. முக்தி கொடுத்து நந்தியேறன் ஆயிடுறாரு. அப்போ சிவனை அந்த ஊரில் அவர் அந்த ஊர் கொலை பண்ண மலையை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. ஆனால் இப்போவும் அது வந்து மாரியூருங்கிற ஊர் வந்து சாயல்குடி பக்கத்தில் அந்த இடம் இருக்குது. அந்த அம்மன் பார்வதியாக தெய்வமாகவும் சிவனை கும்பிட்றாங்க. அந்த அம்மன் போய் புவியிருந்த அள்ளி அம்மன் சொல்லுவாங்க. அப்படியே அந்த அது வந்து சிவனுக்கு முக்தி கொடுத்த இடம். அதாவது இது வந்து ஒரு ஒருத்தரும் அந்த முக்கியமாக தங்களுடைய கஷ்டங்கள் தொலைகிறதுக்கு மட்டும் இல்லை, அவள் பார்வதியே தவம் இருந்ததுனால அது சிறப்பாக இப்போ கொண்டாடப்படுகிறது.